ஏன்னா கோயிலில் உட்காந்து நான் கண்ணா பண்ணான்னு போர்வைக்குள்ள ஆண் பெண் இருக்கான்னு பேசிட முடியாது. இது உன்னதமான இங்கே பொருள் ஒளிந்து இருக்கிறது. உயர்ந்த எண்ணத்தோடு இந்த கதையை கவனிக்கணும், சரியா? உடனே மனதை அடக்கிறான். நம்ம எத்தனையோ நாட்கள் பசியுடன் இருக்கும் பொழுது, விரதத்தோடு இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணலை, போய் சாப்பாட்டை சாப்பிடலையே. ஒருத்தர் நம்மளை திட்டும் பொழுது நம்ம கடுஞ்சொற்கள் பயன்படுத்தலையே. ஒருத்தர் நகைச்சுவை சொல்லும் பொழுது நாம் சிரிக்கலையே. அப்போ நம்மால் மனதை கட்டுப்படுத்த முடியும்னு நினைச்சுட்டே இருக்கான். ஏதோ ஒரு விரதத்தை பண்ணி இந்த மனிதர்கள் என்ன பண்றா, புண்ணியத்தை சேர்த்துக் கொள்கிறார்கள். நம்மளும் அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு குரங்கு கூட்டம் பூரா ஒரு நாற்பது குரங்கு வச்சுப்போமே கணக்குக்கு சேர்ந்து முடிவு பண்றது. இவனுக்கு பதபதச்சு போயிட்டான். நமஸ்காரம் பண்றான், குருவே தப்பு பண்ணிட்டேன், நான் இவ்வளவு ஞானம் பொருந்தியவன் அப்படிங்கிற அகங்காரமே என் ஞானத்தை உடைத்து விட்டது. பாதுகாப்பான இடத்த முன்னாடியே தேர்வு பண்ணிட்டு என்ன பண்ணணும், நீ தியானம் பண்ணணும். நீ தியானம் பண்ண உட்காந்துட்டு இது நல்ல இடமா, வருமா, மழை பெய்யுமா அப்படின்னு யோசிக்க கூடாது. எல்லாத்தையும் யோசிச்சுட்டு எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. நம்ம என்ன பண்றோம், துணிஞ்சு போடுறோம். அப்புறமா என்ன பண்றோம், எல்லாத்தையும் எண்ணிட்டே இருக்கும். முத ஆள் சொன்னாரு, பா பாம்பை பாரேன், பாம்பை பாரு, அது கொஞ்சமாவது இரக்க குணம் இருக்கிறதா? இப்படி போய் தவளையை சாப்பிட்றதே, இப்படி போய் தவளையை சாப்பிட்றதே ரொம்ப கொடூரமான எண்ணம் கொண்டது இந்த பாம்பு அப்படின்னு முத ஆள் சொன்னான். சொன்ன உடனே பாம்புக்கு கோபம் வந்துருத்து. நாம் அறிவை மேலே கொண்டு நிறுத்தும் பொழுது, நல்ல கருத்துக்களை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது, பக்தியை உச்ச நிலையிலே வைக்கும் பொழுது, நாம் நோக்கத்துடன் ஒரு நிலையான மனதுடன் நடக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ என்ன ஆச்சு, ஒரு சிஷ்யன் இருக்கான், ஒரு குருகுலம் காட்டிலே எங்கேயோ சிஷ்யன் இருக்கான். அந்த சிஷ்யன் வந்து அவனுக்கு என்ன ஆசையா, பிறப்பறுப்பு. பிறப்பறுப்புனா என்ன, பிறவாத வரம். திருப்பி என்ன பண்ணக்கூடாது, நம்ம பிறக்கவே கூடாது. அப்போது அதுக்கு என்ன ஜீவன் முக்தின்னு பேர். பிறக்காமல் நம்ம இருக்க வேண்டும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஆசை அவனுக்கு. உடனே குரு கிட்ட போய் கேட்குறான், குரு எனக்கு அதற்கான பயிற்சியை கொடுங்கள், நான் என்ன பண்ணணும், திருப்பி பிறக்கக்கூடாது, திருப்பி பிறந்து கஷ்டப்பட்டு திருப்பி பிறந்து கஷ்டப்பட்டு, பா எவ்வளோ நாள் தான் திருப்பி திருப்பி பிறந்து பிறந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறது, பட்ட கஷ்டம் போகும், நீ என்ன பண்ண, எனக்கு பிறவாத வரம். பிறவாத வரம், செத்து போகணும்னு கிடையாது. இப்போ மோட்சம்னா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், செத்து போகிறதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம பிறவாத வரம், செத்தே போக மாட்டோம் தெரியுமோ? மோட்சம் பெற்று விட்டோம் என்றால் செத்தே போக மாட்டோம். ஏன், பிறக்கவே போகிறது இல்லையே. பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் தான் செத்தே போவோம். அப்போ பிறக்கக்கூடிய வாய்ப்பே இல்லைன்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், செத்தே போக மாட்டோம். அப்போ அந்த சீடன் வந்து அதை கேட்குறான், அப்படியா? ஒரு பல பயிற்சிகள் கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கார். ரொம்ப நாள் ஆச்சு. அப்போது ஒரு நாள் என்ன சொல்கிறார், அப்பா மடத்தை கொஞ்சம் பார்த்துக்கோ, ரெண்டே பேர் தான் இருக்கா, ஒரே ஒரு குரு ஒரே ஒரு சிஷ்யன், ரெண்டே பேர் தான் இருக்க, அப்பா கொஞ்சம் மடத்தை பார்த்துக்கோ, எனக்கு வெளியில் வேலை இருக்குது, நான் ரெண்டு நாளில் வந்துடுறேன் அப்படின்னு போயிருக்கார்.
இவன் எல்லா வேலையும் பார்த்துட்டே இருக்கான். சாயந்தரம் ஆச்சு, பக்கத்தில் ஒரு ஆறு ஓடுறது, அங்கே போய் பூ பறிச்சுட்டு வருவோம் அப்படின்னு அந்த ஆற்றுக்கு போகிறான். போய் பூ பறிக்க போகும்போது ஒரு பெண்ணினுடைய அழுகுரல் கேட்கறது. யாரோ ஒரு பெண், சின்ன பெண், ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வயசு இருக்கும். அந்த பதினஞ்சு வயசு பொண்ணுன்னு கணக்கு வச்சுப்போமே, இந்த கதையில் அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு ஒரு காட்சிப்படுத்துறதுக்காக சொல்கிறேன். ஒரு பதினைந்து வயசு பெண் அழற மாதிரி ஒரு குரல் கேட்கறது. போய் பார்த்தா உட்காந்துருக்கா. அம்மா என்னம்மா நடு காடு, ஒரு ஆறு ஓடுறது, நீ யாரும்மா இங்கே உட்காந்துருக்க இப்படி? இல்லைப்பா இல்லைண்ணா, நான் மாரி நான் வந்தேன், நான் வந்து பக்கத்தில் ஒரு பூங்காவுக்கு என் தோழிகளோட வந்தேன். ஒரு வண்ணத்து பூச்சியை பார்த்தேன், அந்த வண்ணத்து பூச்சியை பிடிக்கலான்னு தேடிண்டே வந்தேன், ஓடிண்டே வந்தேன், ரொம்ப தூரம் காட்டுக்குள்ளே வந்துட்டேன். இப்போ என்னோட தோழிகள்லாம் நான் வீட்டுக்கு போயிட்டேன்னு நினச்சிட்டு அவா வா வீட்டுக்கு போயிட்டா, நான் போய் அவளை தேடி பார்க்குறேன், ஆளை காணோம், தாகமாக இருந்தது, அலைஞ்சின்டே இருந்தேன், இந்த ஆற்றை பார்த்தேன், தண்ணியை குடிச்சிட்டு உக்காந்துருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அதான் அழுதுன்னு இருந்தேன் அப்படின்னாலாம். சரி நீங்கள் வேணா என் ஆசிரமத்துக்கு வாயேன், சீடன் சொல்கிறான். அவனுக்கு ஒரு இருபது வயசு இருக்குன்னு வச்சுப்பேன். ஏன் வேணா ஆசிரமத்துக்கு வாயேன். இந்த பொண்ணு உடனே கேட்குறா, ஆசிரமத்தில் வேற யார் யாரெல்லாம் இருக்கா, ஆசிரமத்தில் வேற யார் யாரெல்லாம் இருக்கா? உடனே அவன் சொல்கிறான், நான் மட்டும்தான் இருக்கேன். பயம் வருமா வராதா? ஒரு பதினைந்து வயசு பொண்ணு ஆசிரமத்தில் இருபது வயசு பையன் மட்டும் இருக்கானா எப்படி வர முடியும்? உடனே நாம சொல்கிறேன், அம்மா என்னை பார்த்து தப்பாக நினைக்காத, நான் வந்து பிறப்பறுப்பு பிறவாத நிலையை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஆள், நான் எதற்கும் மயங்க மாட்டேன், என்னை எதுவும் மயக்காது, ஆண் பெண் பேதமற்றவன் நான், உன்னை நான் பெண்ணா கூட பார்க்கல, ஓர் உயிராக பார்க்கிறேன். என்ன பண்ண அந்த பேச்சிலேயே தெரியும், அந்த ஞானம் பொருந்திய பேச்சிலேயே தெரியும். ஏன்னா பெண்கள் வந்து நம்பிக்கை வராமல் அருகாமையில் செல்ல மாட்டார்கள். ஏன்னா பெண்களுக்கு என்ன உண்டு? உணர்வு ரீதியான அறிவு உண்டு. ஆண்களுக்கு அனுபவ ரீதியான அறிவு, பட்டாத்தான் புத்தி வரும். ஆனா பொம்பளை என்ன பண்ணுவா? உணர்ந்தே சொல்லி விடுவாள். அப்போ ஓரளவுக்கு தெரிஞ்சிருது, சரி நல்லவன் தான் போல் இருக்குன்னு உடனே போயிட்டேன். போய் பார்த்து சாயந்தரம் ஆயிடுத்து பார்த்தா ஒரே ஒரு கட்டில் தான் இருக்குது. அந்த சின்ன ஆசிரமம், சின்ன குடில் ஒரு கட்டில் தான் இருக்குது. அம்மா நீ என்ன பண்ணு, உள்ளே படுத்துக்கோ, ஒரு போர்வை இருக்கு, நான் வெளியில் படுத்துக்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணுக்கு மனசு சஞ்சலம் ஏற்பட்டுறக்கூடாது இல்லையா, வெளில படுத்து பார்த்தா செம்ம மழை, வெளியில பயங்கரமான மழை. உடனே அவர் கதவை திறந்துட்டு உள்ள வந்து அந்த பக்கம் ஜன்னல் ஓரமா படுத்துக்கிறார். பயங்கரமான மின்னல் ஜன்னல் வழியா கண்ணை குத்துறது. இப்போ அந்த சீடனுக்கு தூக்கம் மிக அவசியம். ஏன்னா நன்னா தூங்கினாதான் மறுநாளைக்கு என்ன பண்ண முடியும், நல்ல உத்வேகத்தோடு எழுந்து தியானம் பண்ண முடியும். ஏன்னா தியானம் பண்ணும்போது தூக்கம் வரக்கூடாது. நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், தியானம் பண்ண சொன்னா மூணாவது நிமிஷம் கொரன்னு கொரட்டை வரும் இல்லையா? தியானத்தில் ஒரு நேரம் மனம் வராது, கொரட்டை வரும்.
உடனே அந்த என்ன பண்ணுறான், ஐயோ கண்ணெல்லாம் குத்துறது ஜன்னல் வழியா. இப்படி பார்க்குறான். பார்த்தா அந்த கட்டில் அந்த பொண்ணு படுத்துன்னு இருக்கா இல்லையா, பக்கத்தில் கொஞ்சோண்டு இடம் இருக்குது அந்த இடத்துல. உடனே போய் படுத்துக்கலாம். ஆனால் பெண்ணுக்கு பக்கத்தில் படுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் அவனுக்கு அவனுக்கு இல்லை, அந்த பெண்ணுக்கு இருக்கலாம் இல்லையா, அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அம்மா இப்படி குளிரில் நடுங்கின்னு இருக்கியே, என்கிட்ட ஒரு போர்வை தான் இருக்குது, ரெண்டு பேரும் ஒரு போர்வையிலேயே படுத்துக்கலாம், நான் இந்த பக்கம் திரும்பி படுத்துக்கிறேன், நீ அந்த பக்கம் திரும்பி படுத்துக்கோ. ஏன்னா அவனுக்கு ஒரு நிலையான மனம் இருக்கு. அவனை அந்த பொண்ணை என்னன்னு பார்க்கல, பெண்ணாக பார்க்கவில்லை. எப்படி பார்த்தான்? ஓர் உயிராக பார்த்தான். ஏன்னா கோயிலில் உட்காந்து நான் கண்ணா பண்ணான்னு போர்வைக்குள்ள ஆண் பெண் இருக்கான்னு பேசிட முடியாது. இது உன்னதமான இங்கே பொருள் ஒளிந்து இருக்கிறது. உயர்ந்த எண்ணத்தோடு இந்த கதையை கவனிக்கணும், சரியா? ஏன்னா இயற்பகை நாயனாரில் இது குறித்தெல்லாம் நம்ம நிறைய சிந்திச்சிருக்கோம் போன வருஷம் இந்த இதே இடத்துல. அப்போது அந்த பொண்ணு வந்து ஒரு வருஷம் பயந்தா, ஞானம் பொருந்தி வேணாச்சே, எவ்வளோ பேசுகிறானே சரின்னு இப்போ பக்கத்தில் படுத்துக்கோன்ட்டான். இந்த பக்கத்தில் இந்த பொண்ணு படுத்திருக்கா, திரும்பி இவன் படுத்திருக்கான் ஒரே போர்வைக்குள்ளாக. இவனுக்கு திடீர்னு அந்த பொண்ணுக்கு மேலே ஆசை வந்துடுத்து. ஞானம் பொருந்தி இருக்கு, நான் பிறப்பு அறுப்பு பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன்னு சொன்னான். எப்போ அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் படுத்துட்டானோ உடனே அந்த பொண்ணு மேலே என்ன வந்துடுத்து, ஆசை வந்து விட்டது. உடனே மனதை அடக்கிறான். நம்ம எத்தனையோ நாட்கள் பசியுடன் இருக்கும் பொழுது, விரதத்தோடு இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணலை, போய் சாப்பாட்டை சாப்பிடலையே. ஒருத்தர் நம்மளை திட்டும் பொழுது நம்ம கடுஞ்சொற்கள் பயன்படுத்தலையே. ஒருத்தர் நகைச்சுவை சொல்லும் பொழுது நாம் சிரிக்கலையே. அப்போ நம்மால் மனதை கட்டுப்படுத்த முடியும்னு நினைச்சிட்டே இருக்கான். கை போய் தொட்டு கொடுத்தவளை. என்னது மனசுக்குள்ளே ஒரு போராடி பேசின்னு இருக்க, அதுக்குள்ள என்ன ஆயிடுத்து, கை போய் தொட்டுடுது. எந்த வினாடி அந்த பெண்ணை அந்த ஆண்மகன் தொட்டானோ அந்த பெண் குருவாக மாறினார். யாரு? அந்த குருதான் பெண் வேடத்துல வந்திருக்கார். இவன் என்ன, இவனுக்கு யாரும் என்னை மயக்க முடியாது என்கின்ற ஆணவம் இருந்த காரணத்தினாலே, அதான் நான் முன்னாடி சொன்னேன், என்ன சொன்ன, மனம், அகங்காரம், புத்தி, சித்தம். அப்போ இவனுக்கு என்ன இருந்தது, அதீத அகங்காரம். என்னன்னு, என்னை எதுவும் மயக்கி விடாது. அது அறிவை முந்திடுத்து பாருங்கோ, அறிவை எது முந்திடுத்து, ஆணவம் முந்திடுத்து. உடனே இவனுக்கு பதபதச்சு போயிட்டான். நமஸ்காரம் பண்றான், குருவே தப்பு பண்ணிட்டேன், நான் இவ்வளவு ஞானம் பொருந்தியவன் அப்படிங்கிற அகங்காரமே என் ஞானத்தை உடைத்து விட்டது. உடனே குரு நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், கோச்சிக்காதீங்க. ஏண்டா நான் உனக்கு எத்தனை நாள் சொன்னேன், நீ இன்னும் தயாராகலை, இன்னும் உனக்கு கொஞ்ச நாள் பயிற்சி வேண்டும், என்னை எதுவும் மயக்க முடியாதுங்கிற ஆணவம் கொண்டு இருக்காதுன்னு நான் எவ்வளோ நாள் சொன்னேன். இல்லை குரு எனக்கு எல்லாம் தெரியும், நான் வந்து நல்லா ஆணவம் எனக்கு ரொம்ப இல்லை, என்னை யாரும் மயக்க முடியாதுன்னா சொன்னியே, கடைசியாக பார்த்தா என்னை தொட்டுட்டியே. உனக்கு இதை புரிய வைப்பதற்காகத்தான் நான் பெண் வேடத்திலே வந்தேன். அப்புறம் இன்னொன்று சொல்கிறார், ஏண்டா நீ வந்து சேர்ந்த அன்னைக்கே நான் உனக்கு ஒரு கதை சொன்னேன்ல, ஒரு குரங்கு கதை, அதை தெரிஞ்சுட்டாவது நீ ஒழுங்கா இருக்க வேணாம். அவன் அந்த கதையவே மறந்து போயிட்டான். ஞாபகப்படுத்துறார். அந்த குரங்கு கதை என்னவா, ஒரு குரங்கு பட்டாளம் இருக்கு. அந்த குரங்கு பட்டாளம் என்ன பண்றது, இந்த மனிதர்கள்லாம் நிறைய விரதம் இருந்து நிறைய புண்ணியம் சேர்த்துக்கிறா. யாரு இந்த மனிதர்கள்லாம்? ஒரு கிருத்திகை விரதமாக இருக்க விரதமாக இருக்கட்டும், நிறைய விரதங்கள் இருக்கு இல்லையா? ஏதோ ஒரு விரதத்தை பண்ணி இந்த மனிதர்கள்லாம் என்ன பண்றா? புண்ணியத்தை சேர்த்துக் கொள்கிறார்கள். நம்மளும் அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு குரங்கு கூட்டம் பூரா ஒரு நாற்பது குரங்கு வச்சுப்போமே கணக்குக்கு சேர்ந்து முடிவு பண்றது. பெரிய குரங்கு இருக்கும், அதில் ஒரு தலை குரங்கு இருக்கும் இல்லையா? அது முன்னிலையில் முடிவு பண்ணுறது என்னென்னு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏகாதசி விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணுறது. யாரு? குரங்குகள்லாம் சேர்ந்து ஒரு மரத்தடியை தேர்வு செய்து தியானத்தில் உட்கார்றது. குரங்கெல்லாம் உட்கார்ந்தது, குரங்கெல்லாம் தியானத்தில் உட்காந்துடுது. கொஞ்ச நேரம் ஆச்சு, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஒரு குரங்கு உடனே, ஏ இப்படி உட்காராதீங்கோ, நம்மெல்லாம் மரத்திலே வாழக்கூடிய பிராணிகள், தரையில உட்காந்து தியானம் பண்ணோம்னா ஒரு யானையோ ஒரு புலியோ வந்து அடிச்சிடும் இல்லையா? நம்ம என்ன பண்ணுவோம், மரத்துக்கு மேலே ஏறி உட்காந்து தியானம் பண்ணலாமே. உடனே இன்னொரு குரங்கு, அங்கே நிறைய பழம் இருக்கே, நம்ம விரதத்தில் இருக்கோமே, பழத்தை சாப்பிட்ருவோமே, ஆஹா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கிளையோட ஆரம்பம் இருக்குல்ல அங்கே உட்காந்துக்கலாம், தப்பு இல்லை. சரின்னு சொல்லிட்டு எல்லா குரங்கும் அந்த மரத்தினுடைய கிளைக்கு பக்கத்திலேயே உட்காந்துருது. கொஞ்ச நேரம் ஆச்சு. உடனே இன்னொரு குரங்கு, நம்ம கிளைக்கிட்ட உட்காந்தோம்னா சிறுத்தை மலை ஏறி வருமே, மரம் ஏறி வருமே, சிறுத்தை வந்து அடிச்சுட்டா என்ன பண்றது? நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கிளையோட நுனியில போய்ப்போம். எப்படி? அந்த கிளையோட நுனியில போய் தொங்கிண்டே நம்ம என்ன பண்ணுவோம், தியானம் செய்வோம். ஏன் அப்படி பண்ணாக்க சிறுத்தை ஒரு வேளை வந்துருத்துனா இடம் தாங்காது, கிளை என்ன ஆயிடும், உடஞ்சி கீழே விழுந்துரும். அப்படி இல்லைனாலும் அந்த குரங்கு என்ன பண்ணிடலாம், தப்பிச்சு இன்னொரு மரத்துக்கு போயிடலாம் இல்லையா? ஆ அதுவும் நல்ல யோசனையா இருக்கே. ஆனா யாரும் பழத்தை பார்க்க கூடாது. ஏன்னா நுனியில தான் க பழம் நிறையா இருக்கும், கிளையோட நுனியில தான். யாரும் பழத்தை பார்க்க கூடாது. ஆ நாங்களும் பார்க்க மாட்டோம், நாங்களும் விரதத்தில் இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணுவோம், பூமியை மட்டும்தான் பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டா. உடனே சொல்லி முடிச்ச உடனே எல்லாம் நுனிக்கு வந்துடுது. உடனே கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. உடனே அடுத்த குரங்கு, எவ்வளோ நேரம் தான் பாதுகாப்புக்காக தரையவே பார்த்துட்டு இருக்கிறது, நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு காவலுக்கு சுழற்சி முறையில் இப்போ கிழக்கு கிளையில் இருக்கக்கூடிய ஒரு குரங்கு பார்த்துக்கும், கீழே ஏதாவது பாம்பு வர்றதா, பல்லி வர்றதா, இல்லை வந்து புலி வர்றதான்னு பார்த்துப்போம். மீதியெல்லாம் நம்ம ஜாலியாக தொங்கலாம், நம்ம ஏன் ஒரு ஒரே கீழே பார்த்துனே தொங்கணும்? சரின்னு முடிவு பண்ண உடனே அந்த சுழற்சி முறையில் காவல் போட்டா, ஷிஃப்ட் போட்டாச்சுன்னு வச்சுப்போமே, ஷிஃப்ட் கொடுத்தாச்சு. உடனே ஒரு குரங்கு பார்த்துக்கும், மீதி குரங்கெல்லாம் என்ன பண்ணான், ஆனந்தமாக கிளையை பிடிச்சி தொங்கின்னு இருக்கு. கொஞ்ச நேரம் ஆச்சு. உடனே இன்னொரு குரங்கு சொல்கிறது, நம்ம ஏன் வெறும்னு தொங்கணும், இப்போ நிறைய பழங்கள்லாம் இருக்கு இல்லையா, நம்ம இன்னைக்கு விரதத்தில் இருக்கோம், இன்னைக்கு விரதம் முடிஞ்சு போய் நாளைக்கு வரும்போது எது கனிந்த பழம் எது காய் அப்படின்னு நமக்கு தெரியாதே, நம்ம நேரத்தை வீணடிக்க வேண்டாம், எது நல்ல பழம்னு இன்னைக்கு நம்ம பார்த்து வச்சுக்கலாம், பார்த்தா அப்புறம் தான் எதாவது ஆயிடுமா, பார்த்தா அப்புறம் தான் ஒன்றும் கெட்டு போகாதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுக்கலான்னு முடிவு பண்ணுறது. கொஞ்ச நேரம் போச்சு. கொஞ்ச நேரம் போன உடனே சில பழங்கள் பார்ப்பதற்கு பழம் மாதிரி இருக்கும், ஆனால் காயா இருக்கும், வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், போய் முகர்ந்து பார்த்து, முன்னாடியே பார்வையாச்சு, அடுத்தது இப்போ முகர்ந்து பார்த்து. உடனே இன்னொரு குரங்கு கொஞ்ச நேரம் கழிச்சு, தொட்டு பார்த்தா தானே தெரியும், தொட்டு பார்க்காம நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ தொட்டு பார்த்து முகர்ந்து பார்த்து பார்த்து தொட்டு பார்த்து முகர்ந்து பார்த்து மூணாச்சு.
உடனே ஒரு வயசான குரங்கு சொல்றது, எனக்கு ரொம்ப அனுபவம் இருக்கு, நான் பல தரங்கள் பழத்தை பறிச்சு சாப்பிட்ருக்கேன். பார்ப்பதற்கும் பழம் மாதிரி இருக்கும், தொட்டு பார்த்தாலும் பழம் மாதிரி இருக்கும், முகர்ந்து பார்த்தாலும் பழம் மாதிரி இருக்கும், ஆனா உள்ள அழுகி இருக்கும், அந்த அழுகின வாடை. அப்ப என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சமா நுனியில அப்படி கடிச்சு பார்த்துட்டு விரதம் கெட்டு போகாது. சுவைக்கல, நம்ம யாரும் என்ன பண்ணல, பழத்தை சுவைக்கவில்லை, அதை சின்ன கடிச்சு பார்த்துடலாம். குரங்குக்கெல்லாம் சந்தோஷம், நம்ம சும்மா இல்லை ஏதோ வேலை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொன்னது தான் தாமதம். அந்த கொஞ்சமாக கடிச்சு பார்த்தது, எப்பொழுது கடிச்சு பார்த்ததோ அப்பொழுது அதுக்கு வாயிலே எச்சில் ஊறியது, பழத்தை பூரா தின்னது. தின்று ஏகாதேசி விரதத்தை முடித்தது. அப்போ இந்த குரங்கு கதையை அவரு முத நாளே சொல்லியிருக்கார். ஏய், அடிபட்டு செத்து போனாலும் பரவாயில்லடா, நீ என்ன பண்ணணும், தேர்வு எடுத்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணணும். பாதுகாப்பான இடத்த முன்னாடியே தேர்வு பண்ணிட்டு என்ன பண்ணணும், நீ தியானம் பண்ணணும். நீ தியானம் பண்ண உட்காந்துட்டு இது நல்ல இடமா, வருமா, மழை பெய்யுமா அப்படின்னு யோசிக்க கூடாது. எல்லாத்தையும் யோசிச்சுட்டு எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. நம்ம என்ன பண்றோம், துணிஞ்சு போடுறோம், அப்புறமா என்ன பண்றோம், எல்லாத்தையும் எண்ணிட்டே இருக்கும். அப்போ இந்த கதையெல்லாம் அவர் சொல்றார். இதுதான் நான் சொன்னது முன்னாடி லௌகீக வாழ்க்கையின் வாயிலாக மனதை அணுகுவது. இப்போ இந்த குரங்கு புத்தி தான் நம்ம எல்லாருக்கும் இருக்கு. நம் மனதிலே ஒரு குரங்கு இருக்கிறது, அதை யாரும் என்ன பண்ணக்கூடாது, நம்ம மறைச்சி எங்கிட்ட நான் நல்லவன் அப்படின்னு நம்ம முன்னாடி நம்ம கிட்ட குரங்கு இருக்குங்கிறத நம்ம ஒத்துக்கணும். நம்ம எந்த வினாடி குரங்கு இருக்குங்கிறத ஒத்துக்கிறோமோ அப்பதான் அந்த குரங்கை எப்படி கையாள வேண்டும் என்பது நமக்கு தெரியும். நம்ம வந்து என்ன பண்றது இல்லை, அதை ஒத்துக்கிறதே கிடையாது. அப்போ இது வரைக்கும் நம்ம மூன்று ரீதியாக இந்த மனதை சிந்தித்து இருக்கிறோம். முதலாவது சித்தாந்த ரீதியாக சிந்தித்தோம், புராண ரீதியாக சிந்தித்தோம், மூன்றாவது லௌகீக ரீதியாக சிந்தித்தோம். இப்போ சுவாமி புறப்பாடு வரப்போகிறது. ஒரு நிமிட கதை, அதோட இந்த உபன்யாசம் நிறைவடைந்துடும். நான் நீதி வழி உள்ள போல மணி ரொம்ப ஆயிடுது, அதனால் நிறைவு செய்கிறேன். இந்த ஒரு நிமிட கதை என்ன, இது மொத்தத்தையும் உள்ளடக்கணும். இப்போ நம்ம பேசின இந்த ஒரு மணி நேரம் பேசியிருப்போம்ல, இது மொத்தத்தையும் உள்ளடக்கக்கூடிய கதை இது. மூணு பேர் செத்து போயிட்டார். செத்து போய் புஷ்பக விமானத்தில் எங்கே போயின்னு இருக்கா, சொர்க்கத்தை நோக்கி பறந்து போயின்னு இருக்கா. எப்படி அவளுக்கு நல்ல பேர், நல்லபடியாக வாழ்ந்து மன நிறைவோடு வாழ்ந்து சொர்க்கத்துக்கு புஷ்பக விமானத்தில் பறந்துட்டு போயின்னு இருக்கா. மூணு பேர் போறா. போரும் போகும்பொழுது ஒரு ஆறு இருக்கு, அந்த ஆற்றை தாண்டி பறந்து போறா. மேலே பறந்து போகும்பொழுது அங்கே ஒரு பாம்பு. பாம்பு என்ன பண்றது, தவளையை பிடிச்சி முழுங்க போறது. எப்படி தவளையை பிடித்து முழுங்க போறது, கால்லாம் வெளியே தெரியறது. முத ஆள் சொன்னாரு, பா பாம்பை பாரேன், பாம்பை பாரு, அது கொஞ்சமாவது இரக்க குணம் இருக்கிறதா, இப்படி போய் தவளையை சாப்பிட்றதே, இப்படி போய் தவளையை சாப்பிட்றதே, ரொம்ப கொடூரமான எண்ணம் கொண்டது இந்த பாம்பு அப்படின்னு முத ஆள் சொன்னான். சொன்ன உடனே பாம்புக்கு கோபம் வந்துருத்து.
எனது இயல்பு என் இரைக்காக நான் தவளையை சாப்பிடுவேன். என் இலை இயல்பிலிருந்து நான் மாறி இருந்தேனா? இல்லை. என் இயல்பு என்ன? தவளையை சாப்பிடுவது. நீ எப்படி என்ன குறை சொல்லலாம்? இது குறையா? அவர் பார்வைக்கு குறையாக இருக்கலாம். பாம்பு தன் இயல்பாக இருந்தது, உடனே சாபம் விட்டுடுத்து. இப்படி கொடூரம் எண்ணம் கொண்ட நீ, இது தெரியாத நீ நரகத்துக்கு போவாய். பாருங்க, சொர்க்கத்துக்கு போயின்னு இருந்தான். பாம்பு சாபம் விட்ட உடனே டேக் டைவர்ஷன், நரகத்துக்கு போய் அவர் கிளம்பி அவர் கிளம்பிட்டார். உடனே ரெண்டாவது ஆளுக்கு பயம் வந்துருது. ஐயோ பாம்பை வையக்கூடாது போல் இருக்கு, தவளைக்கு சார்பாகவும் பேசக்கூடாது போல் இருக்கு. பாம்பே நீ நன்னா சாப்பிடு, ஆ உனக்கு வேட்டை தான், நீ தவளையை நன்னா சாப்பிடு. ஏன் திட்டினார்? என்ன பண்ணார்? நரகத்துக்கு போனார். இவர் வாழ்த்தி பேசுவோம், வாழ்த்தி பேசினா நமக்கு சொர்க்கம் அப்படியே போயிடலாம் இல்லையா? பாம்பே நீ நல்லா நன்னா சாப்பிடு. இப்ப தவளைக்கு கோபம் வந்துருத்து. தவளை என்ன, அது இயல்பு என்ன? எப்படியாவது அந்த வாயில தப்பிக்கணும், அதான் அதனுடைய இயல்பு. அப்போ என் இயல்பை மாறாக என்னை செத்து போக சொல்றியா நீ? பாம்பு கிட்ட மாட்டிக்க சொல்றியா நீ? நீ என்ன பண்ணு, கொடூரம் எண்ணம் கொண்டவன், அதனால நீ நரகத்துக்கு போவாயின்னு அந்த தவளை சாபம் விட்டுடுது. சரியா போச்சே. இப்போ என்னாச்சு, அவன் பாட்டுக்கு இவன் முதல்ல நரகத்துக்கு போயிட்டான், ரெண்டாவது ஆளும் நரகத்துக்கு போயிட்டான். இப்போ மூணாவது ஆளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்போ பாம்புக்கு சார்பாக பேசுவதா, தவளைக்கு சார்பாக பேசுவதா, இல்லை ரெண்டுத்தையும் திட்டி பேசுவதான்னு குழப்ப நிலையிலேயே இருக்கான். குழப்ப நிலையை தீர்றதுக்குள்ளேயே அவன் என்ன பண்ணிட்டான், சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்துட்டான். இப்போ இதுல நமக்கு என்ன தெரியறது, நம்ம நம் பாதையிலே நிறைய போயின்னு இருக்கோம். இவன் இதை செஞ்சான், நீ இதை பண்ணலாமே, நீ இவன் அதை செஞ்சான் அதை பண்ணலாமே அப்படின்னு எதையுமே சொல்லாத மூன்றாவது ஆள் அழகா சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்துட்டாரு. இங்க மனக்குழப்பத்தோட கண்ணா முன்னான்னு பேசினால் என்ன ஆயிடுத்து, இங்க நரகத்துக்கு சென்றார்கள். அருகு அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் என்ன சொன்னார்? சொல்லற சும்மா இரு. சும்மா இருக்கணும். சும்மா இருக்கிறதுனா என்ன? வெறும்னா எந்த வேலையும் பண்ணாம சும்மா இருப்பதல்ல. மனதை கட்டுப்படுத்தி நாம் தத்துவ ரீதியாக முதல்ல பார்த்ததாக இருக்கட்டும், இரண்டாவது புராண ரீதியாக பார்த்ததாக இருக்கட்டும், லௌகிக ரீதியாக பார்த்ததாக இருக்கட்டும், இதை மூன்றின் வழியாகவும் நாம் அறிவை மேலே கொண்டு நிறுத்தும் பொழுது, நல்ல கருத்துக்களை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது, பக்தியை உச்ச நிலையிலே வைக்கும் பொழுது, நாம் நோக்கத்துடன் ஒரு நிலையான மனதுடன் நடக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? மன நிறைவு பரிபூர்ணமாக கிடைக்கும். இறைவனின் அருள். நீங்க எங்கேயும் போக வேண்டாம். இறைவன் எப்படி அந்த பூசலார் நாயனாருடைய மனசுல உள்ள வந்தார் இல்லையா, அது மாதிரி என்ன பண்ணுவார், இங்கே நம் மனதிற்குள்ளாக இறைவன் வந்து விடுவார். நம்ம தேடி எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரே ஒரு கருத்துடன் இந்த உபன்யாசத்தை நிறைவு செய்வது வழக்கம்.
கண்களிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் இருள், மனதிலே கலக்கம் வந்தால் அதற்கு பெயர் மருள். இந்த இரண்டையும் தீர்க்க வல்லது இறைவனின் அருள். அந்த இறைவனின் அருளாகப்பட்டது குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு, இந்த கலியுகத்திலே ஒரு நிலையான மனதுடன் யார் இருக்கிறாரோ அவருக்கு மாத்திரமே மனநிறைவு கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு, இத்தனை நேரமும் அழகாக இந்த உபன்யாசத்தை கேட்ட பொ- பொதுமக்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கருணைவேல் முருகனுக்கு. திருச்சிற்றம்பலம். நன்றி.